கலாநிதி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. கலாநிதி யோகம், சரிங்களா? அப்படின்னா இந்த மாதிரி யோகம் இருக்கவங்க என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், உணர்ச்சி அதிகமாக உணர்ச்சி வசப்படுவாங்க, அதிகமாக வாகனங்கள் வைத்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர், அரசரால் பாராட்டப்படக்கூடியவர்கள். இந்த அரசரால் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு வல்லவரியா அப்படின்னு புகழ்வாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு புகழ்த்தக்கூடியவராக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பெரிய நோயெலாம் அவங்களுக்கு வராது. இந்த சின்ன சின்ன காய்ச்சல் இதெல்லாம் வர்றது அது இயல்பு. பெருசாக நோயினால் பாதிக்கப்பட மாட்டாங்க. சரி, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு யோகம் என்னன்னா, லக்கணத்துக்கு 2ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலையும் இயற்கை சுபரான சுக்கிரன், புதன், குரு இருக்கணும். அதில் இவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தொடர்பு கொண்டிருக்கணும். அப்படின்னா பரிவர்த்தனை யோகம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு யோகத்தில் தொடர்பு கொள்ளணும். சரிங்களா? நன்றி.